அடுத்து என்ன பண்ண போற நீ? இந்த வரைக்கும் இதுதாங்க நம்ம மீனை தூக்கிட்டு போனுச்சே. வணக்கம் 3venthar. நீ தான் மீன் குழம்பு வைக்க போறியா? இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா அதுக்கு தாங்க நமக்கு இன்னைக்கு தான் சான்ஸ் கிடச்சிருக்கு. மீன் குழம்பு வச்சு இன்னைக்கு ஒரு புடியை பிடிக்கிறோம். எனக்கு என்னென்னா கருவேப்பிலை, பச்சை மிளகா, அஞ்சு கடுகுலாம் இருக்குல்ல, கடுகுலாம்
அடுக்கலாம் இருக்கு. தக்காளி எங்க?
2 தக்காளி எடு, ஒரே ஒரு வெங்காயம் எடு. நண்பா குலோப் ஜாம் சாப்பிடுமா? ரொம்ப நல்லா ஆயிட்டு குலோப் ஜாம் சாப்பிட்டு. என்ன ஏ சின்ன நைஸ் அரிசி எடுறோய். எனக்கு நைஸ் அரிசி தான் வேணும்.
இது நல்லா இருக்கும்டா.
ஏய் நைஸ் அரிசி தான் சரி.
நைஸாக சேர்ந்தரிசி.
இதை இப்போ என்ன ஓப்பன் பண்ண?
ஏய், இதான சார் சாப்பாடு நல்லா இருக்கும்.
எது?
இது ஆனால் உனக்கு ரூமில் வாங்கி கொடுத்தேனே.
சரி சரி. 3venthar ஃபைனலாக பார்த்தீங்கன்னா சமைக்கிறதுக்கு தேவையான பொருள்லாம் வாங்கியாச்சு. அடுத்தது போயிட்டு நம்ம சமையலை பார்ப்போம் வாங்க. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா இப்போ சாப்பாடு ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சாப்பாடு வைக்கணும். சாப்பாடு வைக்கிறதுக்கு குண்டான் அலம்பிக்கிட்டு இருக்கான். ரைஸ் இந்த இருக்குது. ரூம்லேருந்து அடுப்பு தூக்கிட்டு வந்து எத்தனை நாளைக்கு பரிசு ஓட்ட போறா?
அளவுலாம் தெரியாது, கொட்டுவான்.
ஆ நண்பா, நான் வந்து இப்போ க்ளீன் பண்ண போகிறேன். நான் வந்து நல்லா பார்த்தீங்கன்னா நானும் ஒரு குக்கிங் நல்லா வந்து சமைப்பேன். பார்த்தீங்கன்னா ஃபைனலாக அரிசி அலம்பி உலை போட்டுட்டா அடுப்பு எரிஞ்சிக்கிட்டு இருக்கு. இதுக்கப்புறம் நம்ம வந்து மீன் அலம்ப வேண்டியதான். எல்லாத்தையும் எடுக்க போயிருக்கான். இங்கேருந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து இது வந்து சன்ரூஃபு. இங்கேருந்து இயற்கையெல்லாம் நம்ம வந்து சமைச்சிக்கிட்டு இங்கே சமைச்சிக்கிட்டு இயற்கையெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக நம்ம வந்து பார்த்துக்கலாம். ஹாய் ப்ரோ. இல்லை காய்கறியெல்லாம் எடுத்துகிட்டு வர வேண்டியது வருதுரியா? புள்ளிலாம் ஊற வைக்கணும். என்ன வேலை இருக்குது? இது பேர் என்ன? இது மீன் பேர் என்ன சொன்ன? ஐலா. ஆனால் இந்த மீன் வந்து நான் தான் வாங்கிட்டு வந்தேன். போயிட்டு மார்க்கெட்டுக்கு போயிட்டு உனக்கு வீடியோ கால் அடித்தான். எனக்கு மீன் ஏதோ சரியில்லாத மாதிரி இருக்கிற மாதிரி இருக்குது. இந்த மீனுக்கு செதில் இருக்குமா?
ரெட் கலர் இருக்க பார்த்தீங்கன்னா
நல்லா எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கு உனக்கு. ஒன்னா கட்டிக்கு வர பொண்ணு கொடுத்து வச்ச பொண்ணுடா. செதில் வருது.
இரா கிட்ட வந்து எங்கடா சொல்றது?
மீன் வேணுமா? இங்க வா, இங்க வா. மண்டையை சாப்பிட மாட்டாது.
சாப்பிடாதா? ஒன்றும் வரல, சாப்பிடும்.
நீ எல்லாத்தையும் சாப்பிட்ற நீனு, உனக்கு அவ்வளோ துமுறு. ஆ புரியல நண்பா. மீனை பாருங்க, 4 மீன் இருந்ததா?
மீன்
அதுக்கு ஒன்று மீன் போட போனோமா, அதுக்குள்ள இங்கேருந்து எவனா வந்துட்டு ஒருத்தன் வந்து தூக்கிட்டு விட்டான். நல்லா இருப்பீங்கடா. நான் பாருங்க எவனை தூக்கிட்டு விட்டான். அது முடிஞ்சு போயிட்டு வா, அவ்வளோதான். இன்னும் என்ன பண்ண வர? அது அவ்வளோதான், முடிஞ்சிருச்சு. கூட அது பங்காது எடுத்துக்கிட்டு அவ்வளோதான். என்ன பண்ணுறது? ஏய் உண்மையிலேயே மீன் இப்படி தானே இருக்கும்.
இது மீன் அப்படிதான், இது ஐல
கொலை இல்லை, எனக்கு ஒரு சந்தேகமாக இருக்குது. பாருங்க, கொலை கொலைன்னு இருக்கிற மாதிரி இருக்குல்ல.
மீன். அந்த மீனே அப்படிதான் இருக்கும்.
வாடகை அந்த அளவுக்கு நல்லா தான் இருக்குது. ரூமுக்கு தண்ணி படல போகணும். ரூம் வந்து இங்கே தான் இருக்குது. இந்த ரூமுக்கு அவனுக்கு தண்ணி போக கால் வலிக்குதுன்ட்டு பாகிஸ்தானி வச்சிருக்கிற தண்ணியில் வந்து திருடுறான். திருட்டு பயடா. ஆனால் நீ நண்பா, நம்ம வந்து இப்போ குழம்பு வைக்க போகிறோம். அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு நான் ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா உப்பு புளியை வந்து ஊற போட்டுட்டேன். வாங்க நம்ம வந்து மீன் குழம்புக்கு மசாலா ரெடி பண்ணோம். நண்பா புளி தண்ணி கரைச்சியாச்சு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா வேணுங்கிற அளவுக்கு தண்ணி ஊற்றிப்போம். என்னடா அது குழம்பு உள்ளது போதுமா பாரு, போதுமா அது உனக்கு பாரு, நீ தானே வச்சுக்கோற.
இல்லை இல்லை கம்மியாக ஊத்துறா. போதும் போதும்.
போதுங்களா? பார்த்தீங்கன்னா தக்காளி இதிலே போட்டுப்போம். பச்சை மிளகா வந்து பார்த்தீங்கன்னா இப்படி உடச்சி உடச்சி விட்டுரும். கருவேப்பிலை தாளிக்கு ஒரே ஒரு கருத்தை மட்டும் போட்டுட்டு மீதி உள்ள வச்சிடும்.
கருவில் பிச்சு போடுறா.
அடுத்தது மசாலா ஐட்டம் போடுமா? தண்டி
கரண்டி இருக்கு பாரு.
நண்பா இந்த மிளகாத்தூள் வந்து பார்த்தீங்கன்னா காமி நண்பா, இந்த மிளகாத்தூள் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டிலேருந்து அம்மா செஞ்சு கொடுத்தது அதுதான். இப்போ மீன் குழம்புக்கு வந்து மிளகாத்தூள் போட போகிறோம் தேவையான அளவுக்கு. இப்போ இந்த மிளகாத்தூள் நம்ம போட்டோன்னு வச்சிங்களா, இன்னும் கொஞ்சம் போடவா?
ஒரு கண்டி போதும்டா. போதும் போதும்.
இதை நான் வந்து போட்டோம்னா முடிஞ்சு போய்ட்டு வேறு நம்ம மல்லித்தூள் மஞ்சத்தூள் எதுவுமே போடல, இவ்வளோ தான் நண்பா. வேணா பத்து வேணா பார்த்துப்போம். இப்போ வந்து இது என்ன பண்ணு பார்த்தீங்கன்னா கையை வச்சு கலக்கும். என்னடா உனக்கு ஆர்த்தி எடுக்க ரெடி ஆகிட்டோ? ஆ உனக்கு ஆர்த்தி இப்போ வந்து தக்காளியும் புழிஞ்சு விட்டுக்கணும் நண்பா.
ஆர்த்தி, அது யார் ஆர்த்தி?
உனக்கு ஆர்த்தி எடுக்கிறதுக்கு மஞ்சள் தண்ணி ரெடி பண்ணிட்டு இருக்கேன்.
அது எனக்கு கல்யாணம் இப்போ
தக்காளி இதில் புழிஞ்சுக்கணும் நண்பா அப்படியே. அடுத்த உப்பு எங்கே இருக்கு?
இருக்கு. யார் உப்பு இருக்குது? எல்லாம் உப்பு போட்டுக்க. திருடு உப்புலாம் திருடி தான் போடணும்.
தண்ணியே திருடுற, உப்பு திருடினா தப்பாடா? பார்த்துங்க நண்பா, இதான் பகரின் உப்பு. பார்த்துங்க. போதுமா உப்பு? போதும் நண்பா. உப்பு வேணா பார்த்துட்டு போட்டுப்போம்.
கிலோ கணக்கில் கொட்டுறா. நான்லாம் கிலோ கணக்கில் தான் கொட்டுவான்.
டேஸ்ட் பார்ப்போம். வேற லெவலில் இருக்கு. இப்போ அடுத்தது மீனுங்க
மீன் அந்த இருக்குது. அது மூடி போடல, பூனை வந்தப்புறம் தூக்கிட்டு போயிடும்.
நண்பா. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா மீன் போட போகிறோம்.
இல்லை அதுக்குள்ளே மீன் போடுற.
நான் சமைக்கிற ஸ்டைலு தான், உன் இஷ்டத்துக்கான நண்பா. இப்போ மீனை வந்து நம்ம ரெடி பண்ணி வச்சோம் பார்த்தீங்களா மசாலா. பேச்சுலர் சமையல் வந்து இது பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஈஸியாக இருக்கும், டக்கு டக்குன்னு முடிக்கலாம், வேற ஒன்றும் கிடையாது.
லீவு நாள் இல்லாமனா வா.
இந்த மாதிரிலாம் நீ வச்சிருக்கியா?
ம்,
இந்த மாதிரிலாம் நீ குழம்பு வச்சிருக்கியா?
நான் உன்ன மாதிரி லூசு பையலா?
சாப்பிட்டு வரத மீனை தேங்காய் மட்டும் அரைச்சி ஊற்றினா மட்டும் தான்.
அது எதுக்கு சூடு பண்ணிக்கிட்டு? நான் அது கேஸே பிடிக்க வேண்டாம்டா.
அவ்வளோதான்.
கரண்ட் அடுப்பை வச்சுன்னா அதை விட்டு சூடாகிட்டு போகுது.
இப்போ வந்து மீனுக்கான மசாலா வந்து ஃபுல்லாக நமக்கு வந்து ரெடி ஆகிட்டுங்க. இப்போ எதுவுமே போடல, ஒன்றும் வீட்டில் மிளகா இப்போ அடுப்பு பற்ற வச்சிருமா?
என்னடா வெங்காயம் நல்லா தாளிக்கலாம்.
நான் சொல்கிறேன் பற்ற வைக்கணுமா? அடுப்பு பற்ற வச்சிடலாம்ல. இங்கே
அது சோறு இருக்கிறா. சோறு வந்துட்டு சோறு வந்து வெள்ளம்
சோறு ஓகே தானே? ஆவி பறக்குது. நீங்கள் வாங்க 3venthar வரட்டு சாப்பாடு இன்னைக்கு. எங்க அடுப்பு தூக்கி வைக்க?
எங்கேயாச்சும் தூக்கி வை. இங்கே
ம் இருக்கு, கையெல்லாம் வைக்கணும்.
நானே அது திருடி தான் வச்சான்.
என்ன ஒரு அடுப்பு பற்ற வைக்க இவ்வளோ நேரமாடா? இல்லை அது அப்படியே பற்ற வேணாம், அதை லைட்டில் பற்றும்.
இது கையே இங்கே இதாக இருக்கே, நானா பண்ணுவேன்.
ஏ கொடு பாருங்க.
ஓகே நண்பா, இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்ச தண்ணி குழம்பு வந்து அப்படியே உள்ளே இறக்கிடுறோம் இப்போ. ஓகே, மூடி எங்கே இருக்கு? இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து நண்பா குழம்பு வந்து மூடிடும். இப்போ வந்து குழம்பு வந்து பார்த்தீங்கன்னா கொதிக்கிட்டோம். அதுக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம தேங்காய் மட்டும் உடச்சி திருவி அரைச்சிடும். அதுக்குள்ளே தேங்காய் இங்கே எடுத்துருவோம்.
தேங்காய் ரூமில் இருக்குது.
தேங்காய் மிக்சி எல்லாம் எடுத்துரு.
தேங்காய் மட்டும் தான் முடியும், மிச்சம்லாம் எடுத்துகிட்டு வர முடியாது. நம்மளுக்கு ஓவராக வேலை கொடுக்குறாங்க. நம்மளே இன்றைக்கி லீவு, தூங்கலான்னு பார்த்தா இவன் வந்து மீன் கறி வைக்கணும் அந்த கறி வைக்கணும்னு சொல்லிட்டு நம்மளை படுத்துறான். நான் எங்கேயோ வாங்கிட்டு வந்திருக்கான். இதுக்கு மார்க்கெட்டில் திருவி வச்சுருப்பாங்க, அதை வாங்கிட்டு வாங்கினா உடச்சி அவன் அப்படியே வாங்கிட்டு வந்திருக்கான். மரியாதையாக கொடுக்க மாட்டான், திட்டுவான் போய். இந்தா
இப்போ தேங்காய் எடுத்துருந்தா யாரும் உடைப்பாத?
உன் பல்லால உடச்சிக்க.
டேய் போய் உடைக்க எடுத்துடா.
நான் அப்பயே சொன்னேன் இவன் இங்கே எந்த பாருங்க, நம்ம ரூம் எங்கே இருக்குது?
யாரா நீ நசப்பாயில் மாதிரி பண்ற? நீங்க என்ன பண்ணலாமானே?
அந்த லாஸ்ட்டில் இருக்குது. இல்லை நடந்து வந்து கால் வலிதான். எங்கே இருக்குது உடைக்கிறது பாருங்க. நம்மளுக்கு ஹோட்டலில் போட்டு வந்துச்சு, நம்ம அதை சாப்பிட விட மாட்டேறான். இவனுக்கு மீன் கறி தான் வேணும்னு சொல்லணும். இதை வச்சு தான் உடைக்கணும், போய் கொடுக்கும். இந்தாடா.
இதை ஃபர்ஸ்ட் எடுத்துட வேண்டியதானே?
ஆ அங்கே போய் கிச்சனில் தண்ணி ஊற்றுவோம்.
தண்ணி நல்லா இருக்குமா குடிக்க?
அதெல்லாம் இங்கே தண்ணியில் எத்தனை நாள் பிரிட்ஜில் இருக்கு.
நெக்ஸ்ட் சேர் யார் எடுத்துருவா?
ஏ போடா, கால் வலிக்கு நீ போய் எடுத்துக்கோ.
டேய் ஒரே நாள் எடுத்துட முடியாதா எல்லாத்தையும்?
தண்ணி இல்லை, அது எத்தனை நாள் உள்ள தண்ணியும் தெரியாது, அதை போட்டு குடிக்கிறான்.
தேங்காய் எடுத்து நான் திங்கிறீங்களா? அப்படி திங்க முடியாதா நண்பா? இப்போ வந்து தேங்காவை திருவி கொஞ்சம் திருவி
இதுக்கு தான் சொன்னான், அங்கே மார்க்கெட்லேயே திருவி வச்சுருப்பாங்க, வாங்கிட்டு வந்தால் வேலை முடிஞ்சு.
திருவினா அந்த பவுட்ரு இந்த மாதிரியா
பவுடர் இல்லை, அவன் இதே மாதிரி தேங்காய் மிஷினில் போட்டு திருவி வச்சுருப்பாங்க. 2 ரூபா தான் அது. இது எவ்வளோ வாங்கினா தேங்காய்?
தெரியலையே, ரேட்டு பார்க்கல, வாங்கிட்டு
உங்கள் கவருங்க.
நல்லா இருக்கு.
ஏடா கறி கொதிக்கவே இல்லை, அதுக்குள்ளே மனம் வருது.
நான் 3venthar சமையல்டா, உங்க தெரியாது. இன்னைக்கு சாப்பிடு, சொர்க்கத்துக்கே நீ போயிட்டு வந்துருவ.
நான் என்ன கொதியே வரல, நான் சும்மா டைலாக் கொடுத்தேன், அவன் அப்படியே சீனு போடுறான் பாருங்க.
ஏ அவன் சொல்லக்கூடாதா?
இங்கே இருக்கு. இது சின்ன சாரில் சாப்பிடணும்ண்ணா
பத்தாது அது, அது இது பத்தாது, பெருசு இல்லையா?
பெருசாக இருக்கு.
பெருசு எடுத்துருவா, பத்தாது அது. அலம்பு நல்லா என்ன அலம்பு இருக்க மாட்டேன். ஓகே, தேங்காய் அரைக்க முடியாது
யாருக்கு தெரியும்?
தெரியாதா?
வேற ஏதாச்சும் வேணுமா? சும்மா வந்து சும்மா இது எடுத்துருவா, அது எடுத்துருவா, சும்மா டென்ஷன் ஆயிடுவான்.
அவ்வளோதான். இது கடுகு வேணும்.
கடுக்குல அந்த கவரில் இருக்கு.
கடுகுல லாஸ்ட்டாக தாளிக்கிறதுக்கு தான், இப்போ தேவையில்ல.
தூங்க விட்றா, லீவு நாளோட வேலைக்கு போகணும்.
நீ காலைல என்ன சாப்பிட்ட?
காலைல சாண்ட்விட்ச் ஜூஸு.
ஆ, என்ன காலையிலேருந்து சாப்பிடல தம்பி. காலைல உன் ரூம்லேருந்து ஏஞ்சி போனேன். இங்கேருந்து ஒரு டீ குடிச்சேங்க.
ஆமாம்,
வீட்டுக்கு போயிட்டு கடைக்கு போயிட்டு ஒரு டீயை குடிச்சேன் தான். இன்னும் நான் காலை சாப்பாடு சாப்பிடல, மத்தியான சாப்பாடு சாப்பிடல, நைட்டு சாப்பாடு டைம் வரப்போகுதுங்க அடுத்தது.
அது அது அதான்
ஏய், அடுத்து என்ன பண்ண போற நீ? இந்த வரைக்கும் இதுதாங்க நம்ம மீனை தூக்கிட்டு போனுச்சே. மீனுங்க இல்லை தங்கம், மீன் இல்லைங்க. அதான் ஒரு மீனை தூக்கிட்டு போயிட்டியா?
இல்லை, அங்கே கச்சரா இருக்குல்ல,
அடங்கா, இவர் தாங்க நம்ம மீன் கச்சரா அந்த மீன் கழுவுனோம் பார்த்தீங்களா, அது வந்து அங்கே இருக்குது. அதை எடுக்கிறதுக்கு வரான். நீ தானே ஒரு மீனை தூக்கிட்டு போன, ஒன்றுமே காசு கொடுத்தாங்களே, ஃப்ரீ தானே எல்லாமே.
ஒரு மீனை தூக்கிட்டு அதெல்லாம் போகிறோம். கரெக்டாக அதெல்லாம் எடுத்து வாங்கிக்கணுமாடா.
தண்ணி திருடுறான், உப்பு திருடுறான், அடுத்த சாபூன் திருடுறான். திருட்டு பரம்பரை பிறந்தவனாடா நீனு.
இந்த திருட்டு பண்ணுற மீன் வந்த போகிற
இந்தா ஒரு மீன் குழம்பு வச்சு சாப்பிடணும்னு ஆசைப்பட்டதாடா, எவ்வளோ நேரம்டா ஆக்குவதுக்கு.
திருவிழா தேங்காய் வாங்கிட்டு வேலையே முடிஞ்சு எனக்கு. கீழே அப்படி வைக்காம
எதை என்ன அதெல்லாம் தெரியாது. போட்டாரா பார்த்துப்போம். தேவையான அளவு மட்டும் போடவும்.
தேவையான அளவுலாம் அன்லிமிட்டடாக கிடையாது.
இன்னும் கொஞ்சம் போடுறா.
ஃபெல்லோ இருக்குது, வாழடிக்க
ஓகே, மிளகு இல்லையா?
நல்லா இல்லை. பெப்பர் போட்டு
ஃபைனலாக பார்த்தீங்கன்னா தேங்காய் நம்ம வந்து அரைச்சாச்சு, போட்டுப்போம். இப்போ தேங்காய் போட்டதுக்கு அப்புறம் தான் குழம்பு வந்து பார்த்தீங்கன்னா மனமே வருமே. செம்மையா இருக்கா? எப்படி தம்பி இருக்கு? இதே தண்ணியை ஊற்றி இதில்
என்ன ஒரு வித்துக்கூலாம் யாரும் இருக்க மாட்டாங்களே.
இதுதான் பேச்சுலர் சமையல். அப்புறம் எப்படி இருக்கும்? ஓகே, திருப்பி இந்த சைடு இருந்து அடியிலேருந்து வந்து எடுத்து ஓகே, அவ்வளோதான். குழம்பா பாடுறா, எப்படி இருக்கு? பங்கமா இருக்கா?
எங்க மீனே காணும், மீனில் முள்ளு தான் இருக்கு.
அவ்வளோதான் குழம்பு. இப்போ ஒரு கொதி லைட்டாக கொதிச்ச உடனே என்ன பண்ணுறோம், தாளிப்பு தான் அடுத்தது. பங்கம் பங்கம் குழம்பு லைட்டாக கொதிச்சா மட்டும் போதும் நண்பா. குழம்பு வந்து கொதிச்சுட்டு இப்போ வந்து தாளிப்புக்கு வந்து எண்ணெய் ஊற்றிப்போம். மீன் குழம்புக்கு வந்து கொஞ்சம் எண்ணெய் நிறைய ஊற்றிப்போம். போதுமாடா?
ஆயில் வேறு, நீ தான் சாப்பிட போகிறா. இல்லை, ஆயில் ஒரே நல்லா கழி முடியாதுடா. இல்லை போதுண்டா.
எண்ணெய் மிதக்க மிதக்க சாப்பிடணும் மீன் குழம்புலாம். உனக்கு சின்ன பையனா நீலாம்.
ஆ வாயேன்.
நண்பா கடுகு போட்டுப்போம். அடுத்தது பார்த்தீங்கன்னா
தெரிக்கும் ஆயில் தள்ளி போச்சு.
கருவேப்பிலை பங்கமாக இருக்கு. அடுத்தது ஆனியன். ஆனியனை பார்த்தீங்கன்னா நல்லா மொருவா காந்த விடுங்க, அப்பதான் மீன் குழம்புக்கு நல்லா இருக்கும். இதுதான் மீன் குழம்பு தாளிப்பு. நல்லா மொருவ மொருவ காந்தி காந்தி இருக்கணும்.
நண்பா ஃபைனலாக பார்த்தீங்கன்னா முடிஞ்சிருச்சு. இது மாதிரி நம்ம அதில் மீன் குழம்பு ஊற்றுவாங்க. இப்போ எப்படி ஆவி பறக்கும் இது நல்லா
ஆவியே பறக்கல.
நான் பறக்கு, இப்போ பறக்கும் பாரு. செமையா இருக்கா? ஓகே, அவ்வளோதான்.
என்னடா கரண்ட்டை கழுவிட்டால போடுற?
மீன் குழம்பு ரெடி நண்பா. ஃபைனலாக பார்த்தீங்கன்னா சாப்பாடு ரெடி பண்ணியாச்சு. வாங்க, இன்னைக்கு நான் சமைச்ச சாப்பாடு நான் தான் வந்து டேஸ்ட்டு சொல்ல போறேன். இவனா சொல்ல மாட்டான், இவன் தப்பாக சொல்லுவாங்க. இவன் லூசு பையன்.
நான்லாம் பிரியாணி சாப்பிட்டேன்.
நீ சாப்பிட்ட, எனக்கு காலை சாப்பாடே இதான்.
அதுவும் தலையெழுத்து.
சாப்பாடு சாப்பாடு செமையாக இருக்குது. சாப்பாடு என்ன செமையாக இருக்குது. ஓகே, நம்ம மெயின் ஐட்டம் எங்கே இருக்கு? செம சுடுங்கோ. எப்படி இருக்கு வர்ற குழம்பு. இது எப்படி வச்சிருப்பியா? காலா வா நண்பா, செம குழம்புங்க. காலா எனக்கே கண்ணு கூசுதுங்க குழம்பு பார்த்தோன்னே. அப்படியே தண்ணியாக அப்படியே ஊற்றி சாப்பிடணும் எனக்கு ஆசை. காலா செமையாக இருக்குங்க. எண்ணெய் மிதக்க மிதக்க ரொம்ப டேஸ்ட் பார்க்க போகிறேன். மீன் செம்ம வாடை அடிக்குது நல்லா. நல்லா இருக்கு. உப்பு தான் நண்பா லைட்டாக கம்மியாக இருக்குது. மற்றபடி குழம்பு அடிப்பொலியாக இருக்கு. மீன்
மீனை தெரில.
செம சுடு, வேற லெவல். செம சுடு. மீன் அப்படியே இதில் வச்சு சாப்பாடை வச்சு ஒரு வாய்.
என்ன இந்த நடிப்பு நடிக்கிறான்னு தெரியலையே.
டேஸ்ட்டு செமையாக இருக்கு. சூடு நல்லா இருக்கு நண்பா, வேற லெவல்ல இருக்கு.